ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் நூற்றாண்டு பிறந்த நாள் மிகவும் முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி. நம் இந்தியாவின் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நம் இந்திய துணை குடியரசுத் தலைவரான திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா நூற்றாண்டு பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் வருகை தர இருக்கிறார்கள். நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவின் மறு அவதாரமாக திகழும் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள நம் இந்தியாவின் பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் நம் இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் நூற்றாண்டு பிறந்தநாள் தினத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களும் சகோதரிகளும், இன்று நம் இந்தியாவில் ஒலிக்கும் ஒரு புனித நிமிடம் இது. ஒரு ஒற்றுமையின் நிமிடம், ஒரு ஆன்மீக ஒளியின் நிமிடம். அந்த ஒளியை உங்களுடனும் பகிர்ந்து கொள்ளும் பெருமிதம் எனக்கு கிடைத்துள்ளது. நாம் இன்று ஒன்று கூடி இருப்பது ஒரு சாதாரண நிகழ்ச்சி அல்ல. இது நம் வாழ்க்கையின் திசையை மாற்றும் ஒரு உன்னத தருணம். முதலில் நம் நாட்டின் தலைவராக விளங்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் புட்டபர்த்திக்கு வருவது நமக்கு மிகுந்த பெருமை. அவரின் வருகை நம் சாயி குடும்பத்தின் சேவைக்கு ஒரு அங்கீகாரம் மட்டுமல்ல, அன்பும் தன்னலமற்ற பணியும் தான். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி பிரதமரின் வருகை. 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 22ஆம் தேதி துணை குடியரசுத் தலைவரின் வருகை. இந்த இரு நாட்களும் நம் இதயங்களில் என்றும் ஒளிரட்டும். அன்பின் சகோதரிகளே, சகோதரர்களே, இன்று நாம் அனைவரும் ஒரு தீர்மானம் எடுக்கலாம். பாபாவின் பாதையில் அன்புடனும் சேவையுடனும் ஒற்றுமையுடனும் நடப்போம்.
இந்த உறுதிமொழியை நம்மை வழிநடத்தட்டும், நம் வாழ்க்கையை ஒளிர செய்யட்டும். நன்றி. சாய்ராம். ஒரு இனிய சொல், ஒரு சின்ன உதவி, ஒரு நேர்மையான பிரார்த்தனை, இதுவே பாபாவின் வழி. இன்று பிரதமர் நம் மத்தியில் வருகிறார். நாளை துணை குடியரசுத் தலைவர் நம்மோடு இருப்பார். அவர்களின் வருகை நம் அன்பு, நம் சேவை, நம் ஒற்றுமை ஆகியவற்றிற்கான அங்கீகாரம். இது ஒரு விழா மட்டுமல்ல, இது ஒரு தியானம், இது ஒரு உறுதி, இது ஒரு வாழ்க்கையின் திருப்புமுனை. ஒரே குடும்பமாக வாழுதல், இதே பாபாவின் அவர்களின் நோக்கம், அவர்களின் 100வது ஆண்டு விழாவின் உண்மையான பொருள். அன்புடையவரே, பாபா அவர்கள் உருவாக்கிய கல்வி, மருத்துவம், சேவை ஆகிய புனித துறையில் இன்று கோடிக்கணக்கான மக்கள் ஒளி தருகின்றன. அந்த வழியில் நலமும் தொடர வேண்டும். மாணவர்களுக்கு நட்பண்பும் அறிவும் வழங்க, நோயாளிகளுக்கு நம்பிக்கை நலனும் அளிக்க, சமூகத்துக்கு ஒற்றுமையும் அன்பும் விதைக்க நம் ஒரு சிறிய செயலும் பாபா அவர்களின் ஆசீர்வாதத்தை நாம் பெறலாம். நவம்பர் 19 அன்று பிரதமர் நம் மத்தியில் வருகிறார். நவம்பர் 22 அன்று துணை குடியரசுத் தலைவர் நம்மோடு இணைந்து இந்த புனித நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். இந்த இரு நாட்களும் நம் ஆன்மீக வரலாற்றின் பொன்னெழுத்துகளாக எழுப்பப்பட வேண்டியவை. பாபா அவர்கள் கூறிய செய்தி: அனைவரையும் நேசி, எல்லோருக்கும் சேவை செய், ஒருவருக்கும் தீங்கு செய்யாதே. இந்த மூன்று வரிகளும் தான் நம் வாழ்க்கையின் முழு தத்துவம். அன்பு அது ஒரு மனிதனின் இதயம். சேவை அது ஒரு மனிதனின் கடமை. தீங்கு செய்யாத மனம் அது ஒரு மனிதனின் தெய்வீக தன்மை. நாம் இன்று பாபா காட்டிய அந்த பாதையில் பயணிக்க ஒரு புதிய உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறரை மகிழ்விப்பதில் நமக்கு மகிழ்ச்சி இருக்கட்டும். பிறரை உயர்த்துவதில் நமக்கு உற்சாகம் இருக்கட்டும். நாம் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமானவை: அன்புடன் நடந்து பிறருக்கு விரைந்து உதவுதல், எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நன்மைக்காக மட்டுமே சேவை செய்தல். மொழி, மதம், இனம், வித்தியாசம் அனைத்தையும் கடந்த மனிதநேயம் கொண்ட ஒரே குடும்பமாக வாழ்தல் உண்மையான தேசிய வளர்ச்சி என்பதற்கு உலகுக்கு உணர்த்தும் ஒரு செய்தியும் ஆகும். அதுபோல் துணை குடியரசுத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்களின் வருகையும் நம் உள்ளம் ஆவலுடன் எதிர்நோக்குகிறது. அவரின் வருகை நம் முயற்சிகளுக்கு ஊக்கம் அளிக்கும், நம் பணிகளுக்கு புதிய உற்சாகம் சேர்க்கும். இந்த ஆண்டு மிகவும் புனிதமானது. ஏனெனில் நாம் கொண்டாடுகிறோம் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் 100ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா. நவம்பர் 13 முதல் 24 வரை நடைபெறும் இந்த மகா விழா உலகமெங்கும் சாய் பக்தர்களுக்கு ஒரு ஆனந்த திருவிழா. நம் அன்பான சிரடி சாய்பாபாவின் மறு அவதாரமாக திகழும் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் நூற்றாண்டு பிறந்த நாள் திருவிழாவில் பாபாவை வணங்கி அனைவரும் அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.